சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நமசிவாயம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சைவ கருவை பயன்படுத்தி செய்யக்கூடிய சைவ முறை மாந்திரீகத்தில் மயான பிரயோகம் செய்யலாமா என்பதை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு அன்பர் கேட்டிருக்கும் ஒரு கேள்விக்கான பதில்தான் இந்த பதிவு. ருத்ர பூமி என்று சொல்லக்கூடிய மயானம் யாருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது? ருத்ர பூமியானது மயான ருத்ரர் மற்றும் லோகமாதா மயான ருத்ரி கட்டுப்பாட்டில் உள்ளது. மகாருத்ரர் இவரே ருத்ர சேனைகளுக்கு தலைவர். ருத்ர ஜபம், ருத்ர பூஜை என்பதெல்லாம் சிவபெருமானையே போய் சேரும். இந்த பூஜைகளின் பலன்கள் அனைத்தும் சிவபெருமானைத்தான் போய் சேரும். ருத்ர அம்சம் என்பது பைரவர் அம்சம் மாதிரிதான். பரமசிவத்திலிருந்து தோன்றியவர்களே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன் மற்றும் சதாசிவர். மகாபஞ்ச மூர்த்திகள் இவர்களே. இவர்களே படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் ஆகிய ஐந்தொழில்களை புரிகின்றார்கள். அழித்தல் தொழிலை செய்யக்கூடியவர் ருத்ரர். இவர் கர்மாவையும் அழிக்கக்கூடியவர். ருத்ர ஜபம் மற்றும் ருத்ர பூஜையின் மூலம் சகல கர்மாவையும் அழிக்க முடியும். இவர்களே ஐந்து தொழில்களை ஆற்றுபவர்களாக உள்ளனர். ருத்ர பாசுபத அஸ்திரம் சிவபெருமானால் முருகப்பெருமானுக்கு வழங்கப்பட்டது. ருத்ர ஜபமானது தீவினைகளை போக்கி ஐஸ்வர்யத்தை தரும். இத்தகைய பராக்கிரமங்கள் நிறைந்த ருத்ரருடைய கட்டுப்பாட்டில்தான் மயானம் உள்ளது. இவர் ஜெகன்மாதாவான மயான காளி அம்மையோடு மயானத்தில் இருக்கிறார். சைவ மாந்திரிக பிரயோகத்தில் நான் கொடுக்கும் சைவ பூஜை முறை பிரயோகத்தை மயானத்தில் பிரயோகம் செய்யலாமா என்பதற்கான பதில் தாராளமாக செய்யலாம். ஆனால் உயிர் பலி இல்லாமல், அகோர கரு எதுவும் இல்லாமல், வெறும் சைவ கரு மற்றும் எலுமிச்சை பலி அல்லது ஊமத்தை பலி, பூசணி பலி, தேங்காய் பலி போன்ற சைவ பலிகள் கொடுத்து மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து முடித்து அதன் பிறகு பிரயோகம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக 100% வெற்றி கிடைக்கும். முதலில் மயான ருத்ரருக்கும் மயான ருத்ரிக்கும் ஒரு பூஜை போட்டுவிட்டு ஒரு எலுமிச்சை பலி கொடுத்து சாராயம் மற்றும் உலர் பழங்கள் படையலாக வைத்து அதன் பிறகுதான் நீங்கள் மயானத்தில் உங்களுடைய அந்த பூஜை செய்து முடித்து கொண்டு போன அந்த அஷ்டகர்ம பூஜை முடித்து செய்து கொண்டு போன பொருட்களை மயானத்தில் பிரயோகம் செய்ய வேண்டும். அதாவது புதைக்க வேண்டும். ஒரு எலுமிச்சை பலி தந்தால் போதுமானது. மயான ருத்ரர் முன்னிலையில் எந்த கருவும் தேவையில்லை. மேலும் இதில் ஒரு சூட்சமம் உள்ளது. அந்த சூட்சமத்தில் இந்த காரியம் வெற்றியாகும். சைவ கரு இருந்தால் போதும். சைவ கரு கூட தேவையில்லை. மந்திர ஜபம் போதுமானது. மந்திர ஜபம் கூட அதிகமாக மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. 1008 உரு ஜபித்தால் போதும் மயான பிரயோகத்துக்கு. ஆகவே பாலயோக மெய்ப்பொருள் மந்திரவித்தை புத்தகத்தில் நான் தரக்கூடிய பிரயோக முறைகளை நீங்கள் விரும்பினால், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பிரயோகம் செய்து கொள்ளலாம். ஏன்னா ருத்ரபூமி என்பது சிவபெருமானுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதால் அதில் எந்த கர்மாவும் உங்களை தாக்காது. உயிர் பலி ஏதாவது கொடுத்தால்தான் உங்களுக்கு அது அகோர பூஜை முறையில் வந்துவிடும். அதே போல் இந்த கரு, மோசமான கரு இருக்குது இல்லையா, இந்த சண்டால கரு நிறைய சொல்லுவாங்க. அந்த மாதிரி கருவெல்லாம் எதுவுமே பயன்படுத்தாமல் நீங்கள் மயானத்தில் பிரயோகம் செய்யலாம். முக்தியின் பாதையில் செல்பவர்கள் மயான பிரயோகம் இல்லாமல் நான் ஏற்கனவே முதல் பாகத்தில் குறிப்பிட்டிருக்கும் அந்த பிரயோக முறைகளை பயன்படுத்தி பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.